அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ariyanai police academy Thiruvarur. நம்முடைய ariyanai police academy சார்பாக அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். ஸோ விரைவில் நீங்களும் எஸ்ஐ ஆகி காக்கியுடை அணிந்து சுதந்திர தின விழாவை கொண்டாட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ நம்ம யூனிஃபார்ம் போட்டு நம்ம நேஷ்னல் ஃப்ளாகை வந்து நம்ம நம்ம கையால் ஏற்றுறது அப்படிங்கிறது அது நமக்கு கிடைச்ச ஒரு வரம் மாதிரி தான். ஸோ அதுக்காக நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள், கடுமையாக உழைங்க, ப்ரிப்பரேஷன் நல்லா பண்ணுங்கள், தொடர்ச்சியாக ஃபிசிக்கல் பண்ணுங்கள், ஒரு ஷெட்யூல் போ போட்டு படிங்க, ஒரு முடிவு எடுத்து பிளான் பண்ணி திட்டமிட்டு படிங்க, தொடர்ச்சியாக இதை பற்றி யோசிச்சுட்டே இருங்க. ஓகேவா? ஸோ இந்த பகுதியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுதந்திரம் மற்றும் இந்திய விடுதலை போராட்டம் சம்பந்தமான ஒரு முக்கிய வினாக்கள், ஒரு இருபத்தஞ்சு வினாக்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு கொஷின் சிம்பிளான கொஷின், இந்தியா வந்து எப்பொழுது சுதந்திரம் பெற்றது அப்படின்னு சொல்லிட்டு கொஷின். ஸோ இதுக்கு நமக்கு ஆன்சர் தெரியும், ஆகஸ்ட்டு ஃபிஃப்டீன். ஓகேவா? ஸோ சுதந்திரம் அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா நிறைய உயிரிழப்புகள், உயிர் தியாகம் செய்யப்பட்டு தான் நமக்கு வந்து சுதந்திரம் கிடச்சிருக்கு. ஸோ இன்றைய காலகட்டத்தில் சுதந்திர தின விழாவை எத்தனை பேர் வந்து மரியாதை கொடுக்குறாங்க, எத்தனை பேர் சுதந்திர தின விழாவை கொண்டாடுறாங்க அப்படிங்கிறது பார்த்தோம்னா நிறையா இந்த சுதந்திரமே நம்ம வந்து ஒரு கொஷின் அண்ட் ஆன்சரை தான் நம்ம வந்து படிக்கிறோமோ வந்து ஒரு விடுதலை உணர்வாக வந்து யாரும் பார்க்கவே இல்லை. எத்தனையோ வீரர்கள் ஸோ ஒத்துழையாமை இயக்க போராட்டத்தில் கலந்து கொண்டு தடியடி பட்டு இறந்துருக்காப்புல. ஸோ உயிர் தியாகம் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ ஆயிரத்தி தொள்ளா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழுலேயே இந்த சுதந்திரம் நமக்கு கிடைக்க வேண்டியது. ஏன் நமக்கு இந்த பெரும் புரட்சியின் போது நமக்கு சுதந்திரம் கிடைக்கவில்லை அப்படின்னா நம்ம இந்தியர்களிடையே ஒரு ஒற்றுமை இல்லை. ஸோ ஆங்கிலேயோட கொள்கையே பார்த்தோம்னா பிரித்தாளும் கொள்கை அப்படிங்கிறது தான் அவங்களுடைய மெயின் கான்செப்டே. ஸோ ஆங்கிலேயர்கள் இந்தியாவுக்கு வந்தது எதுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா வணிகம் செய்வதற்கு தான், ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு. எப்படி ஜியோ நெட்வொர்க் எப்படி ஃபஸ்ட்டு இலவசமாக கொடுத்து மற்ற நெட்வொர்க்லாம் காலி பண்ணிட்டு எப்படி இப்போ ஜியோ அவங்க சொல்கிறதான் ரேட் அப்படிங்கிற மாதிரி, அப்போ பிஸ்னஸ் அதே மாதிரி தான் நம்ம இந்தியர்கள் ஃபாலோ பண்ண பின்பற்றின அந்த குடிசை தொழிலெலாம் காலி பண்ணிவிட்டு பொருள்களுடைய விலையை குறைவாக கொடுத்து அதுக்கப்புறம் இந்தியாவை வந்து ஆங்கிலேயர்கள் எப்படி பயன்படுத்தினாங்க அப்படின்னா அவங்களுடைய உற்பத்தி செய்யும் பொருட்களை வந்து விற்பனை செய்யும் ஒரு இடமாக தான் பயன்படுத்துகிறாங்க. ஸோ நிறையா இந்தியாவுடைய வளங்களை வந்து சுரண்டி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இந்தியாவுடைய கலாச்சாரம் நிறையா வந்து அழிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்திய காலனித்துவ ஆட்சியிலிருந்து விடுதலை பெற்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. ஸோ சுதந்திரம் வேறு, குடியரசு தினம் வேறு. ஓகேவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சுதந்திர தினம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு குடியரசு தினம்.
அடுத்து பாருங்கள், சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமராக நியமிக்கப்பட்டவர் யார்? ஸோ கேள்வியெல்லாம் ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். இருந்தாலும் கூடுதலான தகவல் வந்து உங்களுக்கு வந்து ஒவ்வொரு கேள்வியும் நம்ம வந்து என்ன பண்ணுவோம், சொல்லுவோம். ஓகே தானே? ஸோ சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமர் அப்படின்னு பார்த்தோம்னா ஜவஹர்லால் நேரு. ஓகேவா? ஸோ ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ் எப்பொழுது முதல் பொது தேர்தல் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? முதல் பொது தேர்தல், அந்த முதல் பொது தேர்தலை பற்றி தெரிஞ்சு வச்சிங்க. அந்த முதல் பொது தேர்தலில் எத்தனை தேசிய கட்சிகள் பங்கு பெற்றுச்சு, முதல் அமைச்சரவை அதில் யார் யார், முதல் சட்ட அமைச்சர் யார், முதல் கல்வி அமைச்சர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. முதல் பிரதமர் நமக்கு தெரியும். முதல் துணை பிரதமர் யார்? ஓகேவா? கமெண்ட் பண்ணுங்கள், முதல் துணை பிரதமர் யார் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஸோ நம்முடைய ariyanai police academy சார்பாக பார்த்தோம் அப்படின்னா ஸோ எஸ்ஐ அப்படின்னு சொல்லிட்டு எஸ்ஐ சிலபஸை பேஸ் பண்ணி ராயல் சல்யூட் டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்னிலேருந்து ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஐம்பது தேர்வுகள். இந்த டெஸ்ட் பேட்சோட ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தோம்னா tnusrb si syllabus என்ன ரிலீஸ் பண்ணிடுறாங்களோ அந்த சிலபஸ் பேஸ் பண்ணி நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ டோட்டலாக ஐம்பது தேர்வுகள். இதுக்கான ஃபீஸ் பார்த்தோம்னா தௌசண்ட் ருபீஸ். இதில் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த நம்பருக்கு eight six one zero double five six double nine four அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கான்டாக்ட் பண்ணுங்கள். இதில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் கொடுத்துருவோம். அடுத்து book back, do you know, அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா day sheet, science one liner, social one liner, Tamil notes, English notes, இது இல்லாமல் நிறையா யூடியூப்பில் discussion, Telegram quiz. So schedule இப்படி தான் இருக்கும். ஸோ ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து உங்களுக்கு வந்து டெஸ்ட்டு வரும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சயின்ஸில் ஃபஸ்ட்டு டாபிக் என்ன, அறிவியல் அறிஞர்கள் கண்டுபிடிப்புகள், அது வருதா. அடுத்து ஹிஸ்ட்ரியில் சிந்து சமவெளி நாகரிகம், அடுத்தது tamil இங்கிலீஷ், அடுத்தது பார்த்தோம்னா சைக்காலஜி. இது திரும்ப திரும்ப இதே மாதிரி படிச்சுட்டு இருக்கப்ப ஸோ நம்ம ஷெடியூல் எப்போ எது வரைக்கும் நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா பதினோராவது மாதம் வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ பதினோராவது மாதத்துக்கு அப்புறம் தான் நமக்கு வந்து எக்ஸாம் வரப்போகுது. ஸோ அதனால் பிஃபோராக நம்ம ப்ரிப்பரேஷன் முடிச்சிட்டோம் அப்படின்னா ரிவிஷன் பண்ணுறதுக்கு நமக்கு டைம் கிடைக்கும். ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திங்க. லாஸ்ட் டேட் வந்து இன்றைக்கி தான் ஜாயின் பண்ணிக்கிங்க. ஓகேவா? சரி, ரைட். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இந்திய சுதந்திர சட்டத்தால் உருவாக்கப்பட்ட மற்ற சுதந்திர நாடு. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நைன்டீன் ஃபார்ட்டி செவன். ஸோ இந்த இந்திய பிரிவு, இந்திய பாகிஸ்தான் பிரிவினை அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. இந்தியாவிலேருந்து பிரிந்த நாடு தான் பாகிஸ்தான். ஸோ பாகிஸ்தானுக்கு எப்படி எப்போ சுதந்திரம் கிடைச்சுன்னா இந்தியாவுக்கும் இந்தியா சுதந்திரம் அடைஞ்சு August fourteen nineteen forty seven August fourteen தான் அவங்க இண்டிபெண்டன்ஸ் டேவாக கொண்டாடுவாங்க. ஸோ இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சதே பார்த்தீங்கன்னா நள்ளிரவு தான். இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுக்கறதாக திட்டமிடப்பட்ட நாள் வேறு. ஸோ இதுக்கு ஆன்சர் பார்த்தோம்னா பாகிஸ்தான். ஓகேவா? ஸோ பார்த்தீங்கன்னா வந்து மற்ற நாடுகள் எப்பொழுது சுதந்திரம் அடைஞ்சிச்சு அப்படின்னு நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. கேட்குறாங்க எக்ஸாம்பிள் கேட்குறாங்க, பர்மா எப்பொழுது விடுதலை பெற்றது, பர்மா எப்பொழுது இந்தியாவிலிருந்து பிரிக்கப்பட்டது அப்படின்னா கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. கீழே உள்ளவர்கள் யார் பிரிட்டிஷ் இந்தியாவின் கடைசி வைஸ்ராய்? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி இது. ஸோ கடைசி வைஸ்ராய், முதல் வைஸ்ராய், அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ க கடைசி வைஸ்ராய் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா மவுண்ட் பட்டன் பிரபு. ஓகேவா? ஸோ இந்தியா சுதந்திரம் அடைந்த போது ஸோ வைஸ்ராயாக இருந்தவர் யார் தான்? மவுண்ட் பட்டன் பிரபு தான். சுதந்திர இந்தியாவின் முதல் கவர்னர் ஜெனரலும் யார் தான் அப்படின்னு பார்த்தோம்னா மவுண்ட் பட்டன் பிரபு. ஸோ இந்தியா சுதந்திரம் பண்ணுற இந்தியாவின் முதல் கவர்னர் ஜெனரல் பார்த்தோம்னா மவுண்ட் பட்டன் பிரபு. கடைசி வைஸ்ராயின்னு பார்த்தோம்னா அவர் யார் தான் பார்த்தோம்னா மவுண்ட் பட்டன் பிரபு. ஓகேவா? அடுத்து பாருங்க. ஸோ அடுத்த கேள்வி பாருங்க, ட்ரஸ்ட் வித் டெஸ்டைனி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அது ஒரு உரை. இது யார் ஆற்றுனதுன்னு பார்த்தோம்னா ஜவஹர்லால் நேரு. கொஷின் பார்த்தோம்னா புகழ்பெற்ற ட்ரஸ்ட் வித் டெஸ்டைனி உரை எப்போது எங்கு நிகழ்த்தப்பட்டது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா August fourteen nineteen forty seven டெல்லியில் வந்து இந்த உரை வந்து ஆற்றப்பட்டிருக்கு. ஓகேவா? ஸோ இந்தியாவுடைய முதல் பிரதம மந்திரி ஜவஹர்லால் நேரு என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா இந்த நாடாளுமன்ற வளாகத்தில் இந்திய அரசியலமைப்பு சபையில் ஆங்கிலத்தில் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா இந்த உரையை ஆற்றிருக்கார் இங்கிலீஷில். அடுத்து பாருங்க, யாருக்கு இந்தியா சுதந்திர போராட்டத்திற்கு அவர் செய்த தன்னலமற்ற பங்களிப்புக்கு தேசத்தின் தந்தை அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். இது சிம்பிளான கொஷின் தான் இது. இதில் என்ன கொஷின் பார்த்தோம் அப்படின்னா மகாத்மா காந்தி அவருக்கு மகாத்மா அப்படிங்கிற பட்டத்தை வழங்கினது யார்? மகாத்மா அப்படின்னு காந்தி அழைத்தது யார்? தேச தந்தை அப்படின்னு அழைச்சது யார்? ஸோ அடுத்தது தியாகிகள் தினம் எப்பொழுது கொண்டாடப்படுகிறது? இதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். தியாகிகள் தினம். இதுமாதிரி காந்தியடிகளை சுட்டு கொண்டவர் யார்? யார் வந்து காந்தியடிகளை சுட்டு கொண்டது? எப்போது காந்தியடிகள் இறந்தார்? ஸோ காந்தியடிகளை பற்றி ஒரு ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சு வச்சுங்க. காந்தியடிகள் எங்கே பிறந்தார், எப்போ இந்தியாவுக்கு திரும்பி இந்தியாவுக்கு வந்தார்? ஸோ இந்தியாவுக்கு திரும்பி வந்த தினம் ஓகேவா ஜனவரி ஒன்பது. இந்த ஜனவரி ஒன்பது என்ன என்ன தினமாக கொண்டு வரோம்? பாரதிய பிரவாசி தினம், வெளிநாடு வாழ் இந்தியர் தினம். ஓகேவா? ஸோ எந்த வருடம் காந்தியடிகள்? இந்த விடுதலை போராட்டத்தை வந்து இன்ட்ரெஸ்டிங் சப்ஜெக்டாக நீங்கள் படிக்கணும், அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நைன்டீன் ஃபார்ட்டி டூ மகாத்மா காந்தியால் தொடங்கப்பட்ட வெள்ளையனே வெளியேற்றம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த வெள்ளையனே வெளியேற்றம் எப்படி அழைக்கப்படுது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கு என்ன சொல்லலாம் அப்படின்னா ஒத்துழையாமை இயக்கம். ஸோ ஒத்துழையாமை இயக்கம் நைன்டீன் டுவெண்ட்டியில் ஆரம்பித்தாங்க. ஸோ இது ஒரு என்ன சொல்கிறது, செய் அல்லது செத்து மடி அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இதெல்லாம் கொண்டு வரப்பட்டுச்சு. காந்தியடி என்ன சொன்னார் அப்படின்னா, இந்தியாவோட வந்து கடவுள்கிட்டே ஒப்படைச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். ஓகேவா? காந்தியடி நிறையா வசனங்கள்லாம் சொல்லியிருப்பாப்புல. நைன்டீன் வெள்ளையனே இதில் இந்த கொஸ்டினை பொறுத்தவரை வெள்ளையனே வெளியேறு இயக்கம் எப்பொழுது ஏற்படுத்தப்படுதுன்னா நைன்டீன் ஃபார்ட்டி டூ. அடுத்து பாருங்கள், இந்தியாவின் எந்த பகுதி மக்கள் குடியேற்றத்தை கண்டது? ஸோ பஞ்சாப். ஓகேவா? ஸோ ரெட்கிளிஃப் எல்லைக்கோடு அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம் நம்ம. இது ரெட்கிளிஃப் அப்படிங்கிறது யார் அப்படின்னா இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையை, இந்தியா பாகிஸ்தான் வந்து எல்லையை பிரிக்கிறதுக்காக அமைக்கப்பட்ட ஆணையர் தான் அவர். ஓகேவா? ஸோ ஸோ இதே போல் எல்லை கோடுகள் வந்து ரொம்ப முக்கியமாக படிச்சு வச்சுங்க. இந்தியா பாகிஸ்தான் எல்லை கோடு என்னது? அதே போல் ஜென்ரலாக பார்த்தோம்னா சிக்ஸ் டிகிரி கால்வாய் எங்கே இருக்குது, டென் டிகிரி கால்வாய் எங்கே இருக்குது? ஓகேவா? ஸோ இந்தியாவின் தேசிய கொடியாகிய மூவர்ண கொடி எப்பொழுது ஏற்றுக்கொள்ளப்பட்டது? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. ஸோ பார்த்துங்க, எப்பொழுது ஏற்றுக்கொள்ளப்பட்டது? அரசியலமைப்பு நிர்ணய சபையால் தேசிய கொடி எப்பொழுது ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா ஜூலை இருபத்தி ரெண்டு. ஸோ ஜூலை இருபத்தி ரெண்டு நைன்டீன் ஃபார்ட்டி செவன். ஸோ இந்தியாவுடைய தேசிய கொடி முதன் முதல்ல எங்கு ஏற்ப எங்கு ஏற்றப்பட்டது? இப்போ முதன் முதல்ல எங்கு ஏற்றப்பட்டது? இந்தியாவின் தேசிய கொடியை வடிவமைத்தது யார்? அதை நீங்கள் என்ன பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்தியாவின் தேசிய கொடியை வடிவமைத்தது யார்? ஸோ அதே போல் இந்த தேசிய கொடியில் உள்ள க்ரீன் கலர் என்ன எதை குறிக்கிறது? பச்சை நிறம் எதை குறிக்கிறது? வெண்மை எதை குறிக்கிறது? காவி நிறம் எதை குறிக்கிறது? தர்ம சக்கரத்தில் எத்தனை ஆரங்கள் இருக்குது? அந்த ஆரங்கள் எங்கேருந்து எடுக்கப்பட்டது? அந்த ஆரம் எதை குறிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்து பாருங்கள், பிரிட்டிஷ் உப்பு வரி எதிர்த்து அமைதியான தண்டி அணிவகுப்பு நடத்திய சிறந்த இந்திய சுதந்திர போராளி. ஸோ இதெல்லாம் வந்து எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, ஆன்சர் பண்ணுவாங்க. இதில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கூடுதலான விஷயங்கள் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா மகாத்மா காந்தி தான் பண்ணார். தண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா குஜராத்தில் இருக்குது. ஓகேவா? ஸோ குஜராத். ஸோ இதே போல் என்ன ஆனிச்சு, தமிழ்நாட்டில் என்ன பண்ணாங்க, தண்டி யாத்திரை உப்பு சட்டத்தை மீறுறது. ஸோ உப்பு சட்டத்தை மீறியதற்காக சிறை சென்ற முதல் பெண்மணி பார்த்தோம்னா ருக்மணி லட்சுமி. அவங்க தான் என்ன பண்ணாங்க, சிறைக்கு சென்றாங்க. ஓகேவா? அதே போல் திருச்சிராப்பள்ளியிலேருந்து வேதாரண்யத்தில் ராஜாஜி தலைமையில் என்ன பண்ணாங்க, உப்பு சத்தியாகிரகத்தை மேற்கொண்டாங்க. ஸோ இந்த தண்டி யாத்திரைங்கிறது எத்தனை கிலோமீட்டர், எப்பொழுது ஸ்டார்ட், எப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டது, எப்பொழுது முடிக்கப்பட்டது, எத்தனை தொண்டர்கள் வந்து கலந்து கொண்டாங்க, உப்பு சட்டத்தை மீறியது எத்தனை பேர், உப்பு மீறி அள்ளியனது எத்தனை பேர். ஸோ இதை போல் முழுமையாக கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுங்க. அடுத்து பாருங்கள், இரண்டாம் உலகப் போரில் அச்சு கூட்டணி படையான இந்திய தேசிய இராணுவத்தின் தளபதி யார்? ஸோ இந்திய தேசிய இராணுவம் யாரால் தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்னா சுபாஷ் சந்திர போஸ் அப்படின்னு சொல்லக்கூடாது.
ஸோ ஐஎன்ஏ, இந்தியன் ஐஎன்ஏ தான் இந்திய தேசிய இராணுவம். ஸோ இந்த பகத்சிங், லாலா லஜபதி ராய், சுபாஷ் சந்திர போஸ், சந்திரசேகர் ஆசாத் இவங்க எல்லாருமே ரொம்ப முக்கியமானவங்க தான். ஓகேவா? ஸோ சுபாஷ் சந்திர போஸ் அப்போதைக்கு தலைமை தளபதியாக இருந்தாப்புல. மோகன் சிங் அவர்கள் தான் என்ன பண்ணாவது இந்திய தேசிய இராணுவம் ஏற்படுத்தப்பட்டது. ஸோ இந்திய தேசிய இராணுவத்தை பொறுத்தளவுக்கு பெண்கள் படைப்பிரிவுக்கு யார் தலைமை தாங்கினது? பெண்கள் படைப்பிரிவுக்கு அந்த பெண்கள் படைப்பிரிவோட பெயர் என்ன? ஸோ பெயர், தலைமை தாங்கினது யார்? ஓகேவா? ஸோ கண்டுபிடிங்க. அடுத்து பாருங்க, எந்த பெண் சுதந்திர போராட்ட வீரரும் இந்திய தேசிய காங்கிரசின் உறுப்பினரும் இந்திய தேசிய காங்கிரசின் முக்கிய பங்கு வகித்தார்? இந்திய தேசிய காங்கிரசின் உறுப்பினரும் இந்திய தேசிய காங்கிரசின் முக்கிய பங்கு வகித்தார் பார்த்தோம்னா அருணா அசப் அலி. ஓகேவா? இவங்க தான் வந்து இதுக்கு வந்து சரியான ஆன்சர். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, ஒன்று இந்த ரெண்டு இதில் சூஸ் பண்ணுவாங்க. இவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் வெள்ளையனை வெளியேறு இயக்க போராட்டம் நடந்தது பார்த்தீங்களா? அப்போ வந்து பம்பாயில் உள்ள கோவாலியா டேங்க், நோட் பண்ணிங்க, கோவாலியா டேங்க் அப்படிங்கிற இடத்துல தேசிய கொடியை ஏற்றியதற்காக இவர் வந்து நினைவு கூறப்படுறாங்க. ஓகேவா? இவங்க ஒரு ஒரு கல்வியாளர் இவங்க. அதே போல் இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் பெண் தலைவர் பா அப்படின்னு யாருன்னு பார்த்தோம்னா அன்னி பெசன்ட் அம்மையார். முதல் பெண் தலைவர், இந்திய தேசிய காங்கிரஸுக்கு தலைமை தாங்கிய முதல் பெண் தலைவர். ஸோ இந்திய தேசிய காங்கிரஸ் பார்த்தோம்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தஞ்சில் ஏற்படுத்தப்பட்டது. யாரால் ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னு ஒன்று தெரிஞ்சு வச்சுங்க. இந்திய தேசிய காங்கிரஸுடைய முதல் மாநாடு எங்கே நடைபெற்றது? இரண்டாவது மாநாடு எங்கே நடைபெற்றது? சென்னையில் நடைபெற்ற மூன்றாவது மாநாடு எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்க? அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் பெண் தலைவர் அப்படின்னு பார்த்தோம்னா அன்னி பெசன்ட் அம்மையார். இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் பெண் இந்திய தலைவர் அப்படின்னு பார்த்தோம்னா சரோஜினி நாயுடு. ஓகேவா? அடுத்து பாருங்க, பதினாலாவது கேள்வி, ஜாலியன் வாலாபாக் படுகொலை இந்தியாவில் எங்கே நடந்தது? ஸோ அமிர்தசரஸில் நடந்திருக்கும். பஞ்சாபில் உள்ள அமிர்தசரஸில் அந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடந்திருக்கும். அதில் ரெண்டு டயர் இருப்பாங்க, ஜென்ரல் ஓ டயர், மைக்கேல் ஓ டயர்னு சொல்லிட்டு. அதில் துப்பாக்கி சூடு நடத்த யார், துப்பாக்கி சூடு நடத்த அனுமதி கொடுத்தது யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். ஓகேவா? ஸோ என்ன திருவிழா அப்படின்னா பைசாகி. பைசாகிங்கிறது அறுவடை திருவிழா. அந்த திருவிழா காலகட்டத்தில் தான் என்னது அமிர்தசரஸ், பஞ்சாபில் உள்ள அமிர்தசரஸ் அப்படிங்கிற இடத்துல நடந்துச்சு. ஓகேவா? இந்திய புரட்சியின் ராணி. ஓகேவா? நல்ல கேள்வி பாருங்கள். இந்திய புரட்சியின் ராணி அப்படின்னு அழைக்கப்படுறது யாருன்னு பார்த்தோம்னா ராணி லட்சுமி பாய். ஸோ ராணி லட்சுமி பாயை பற்றி தெரிஞ்சு வச்சுங்க. இவங்களுக்கு என்னென்ன மொழிகள் தெரியும், லாங்குவேஜ்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு அகில இந்திய மகளிர் மாநாட்டை பெண்களின் பிரச்சனை தீர்க்கவும் அவர்களின் உரிமைகளுக்காக வாதிடவும் நிறுவியவர் யார்? இது ஒரு முக்கியமான கொஷின் இது. ஓகேவா? ஸோ அகில இந்திய மகளிர் மாநாடு எந்த வருஷம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது இருபத்தி ஏழு. ஸோ யார் நிறுவனத்தை பார்த்தோம்னா மார்க்கெட் கசின்ஸ். ரொம்ப முக்கியமானது பார்த்துங்க, மார்க்கெட் கசின்ஸ். அடுத்தது பாருங்கள், சுதந்திர இந்தியாவின் முதல் கவர்னர் ஜெனரல் நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். சுதந்திர இந்தியாவின் முதல் கவர்னர் ஜெனரல் யாருன்னு பார்த்தோம்னா மவுண்ட் பட்டன் பிரபு. ஸோ சுதந்திர இந்தியாவின் முதல் இந்திய கவர்னர் ஜெனரல் யார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வெள்ளையனை வெளியேறு இயக்கம் எந்த ஆண்டு நடைபெற்றது? Nineteen forty two. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு கான்பூரில் நடந்த கிளர்ச்சி தலைவர். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு நடைபெற்ற பெரும்புரட்சிகள் எங்கெங்கே நடைபெற்றது, அந்த பெரும்புரட்சிக்கு யார் தலைமை தாங்கினது, அந்த பெரும்புரட்சியை அடக்குனது யார்? இதுக்கு எந்த ஸ்டாண்டர்டில் கொஷின் இருக்குது அப்படின்னா ஒரு டேப்லர் காலம் எயிட் ஸ்டாண்டர்டு வரும். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு டேப்லர் காலம் போட்டிருக்கும். இப்போ டெல்லியில் நடந்த பெரும்புரட்சியை அடக்குனது யார் அப்படின்னு சொல்லிட்டு கொஷின் கேட்பாங்க. டெல்லியில் நடந்த பெரும்புரட்சி தலைமை தாங்கினது யார்? ஸோ கான்பூர் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கான்பூர் பார்த்தோம் அப்படின்னா நானா சாஹிப் அவருடைய தலைமையில் நடந்திருக்கு. அடுத்து பாருங்கள், ஹிந்த் ஸ்வராஜ் புத்தகத்தை எழுதியது யார்? ஸோ ஒவ்வொருத்தவங்களும் புத்தகம் எழுதியிருக்காங்க. ஸோ டிஸ்கவரி ஆஃப் இந்தியா அப்படின்னு நூல் எழுதியது யாருன்னு பார்த்தோம்னா நேரு. இதே மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் என்ன பண்ணியிருக்காங்க, புத்தகங்கள் எழுதியிருக்காங்க. அது வந்து அதுவும் வந்து கேட்கறது வாய்ப்புகள் இருக்குது. ஹிந்த் ஸ்வராஜ் அப்படிங்கிற புத்தகத்தை எழுதின பார்த்தோம்னா மகாத்மா காந்தி. இந்திய தேசிய காங்கிரசின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் இந்தியர் யார்? ஸோ இந்திய தேசிய காங்கிரஸோட முதல் பார்த்தோம்னா டபிள்யூசி பானர்ஜி. ஓகேவா, உமேஷ் சந்திர பானர்ஜி. அடுத்து பாருங்க, உப்பு ஊர்வலம் எனப்படும் தண்டி யாத்திரை எந்த இடத்துலேருந்து தொடங்கப்பட்டது? ஸோ எந்த இடத்துலேருந்து தொடங்கப்பட்டது, அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சபர்மதி ஆசிரமம். இந்த சபர்மதி ஆசிரமத்தை ஏற்படுத்தினது யார் அப்படின்னா காந்தியடிகள் தான். சாம்பிரான் போராட்டம் அப்படின்னா காந்தியுடைய முதல் போராட்டம். ஓகேவா? அடுத்து பாருங்க, சைமன் கமிஷன் இந்தியர்களை புறக்கணிக்கப்பட்டதுக்கு புறக்கணிக்கப்பட்டது ஏன்? ஏன் வந்து இந்த Simon commission go back to Simon, சைமனே திரும்பி செல் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க சொன்னாங்க. இதில் என்ன அப்படின்னா இதில் இருந்த பிரிட்டி உறுப்பினர்கள் அனைவருமே யார் தான்? பிரிட்டிஷ் உறுப்பினர்கள் தான். ஸோ இதில் எத்தனை உறுப்பினர்கள் இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுங்க, கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ கேள்விகள் வந்து எப்படி வேணால் கேட்கலாம். ஸோ இன்குலாப் ஜிந்தாபாத் என்ற புகழ்பெற்ற முழக்கத்தை வழங்கியது யார்? ஸோ டெல்லி சாலோ, டெல்லியை நோக்கி செல், வந்தே மாதரம், இதே போல் வாசகங்கள்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும் யாராவது சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்குலாப் ஜிந்தாபாத் அப்படிங்கிறது யார் சொன்னாங்க அப்படின்னா பகத்சிங். ஸோ இந்த பகத்சிங் அப்படிங்கிறது என்ன சொன்னார் அப்படின்னா, ஸோ தூக்கிலிடுவதற்கு ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணப்பட்டு அதுக்கு முதல் நாளே என்ன பண்ணிட்டாங்க, இவர் தூக்கிலிடப்பட்டார். ஏன்னா கலவரங்கள்லாம் வரது வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு இவரை தூக்கிலிடும் பொழுது இவர் என்ன சொன்னார் அப்படின்னா, என்னை வந்து துப்பாக்கியால் சுடுங்க, நான் வந்து இந்திய நாட்டிற்காக என்ன பண்ணேன், போராடணும் தவிர நம்ம எந்த குற்றம் சொல்ல, அதனால துப்பாக்கியால் சுட்டு என்ன பண்ணுங்க, என்னை கொல்லுங்க அப்படின்னு சொன்னவர். நான் ஏன் நாத்திகன் ஆனேன் அப்படின்னு சொல்லிட்டு புத்தகத்தை எழுதி யாருன்னு பார்த்தோம்னா பகத்சிங். இந்த பகத்சிங் எப்போது இறந்தார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க தெரிஞ்சு வச்சுங்க. ஸோ கடைசியான கேள்வி பாருங்கள், வங்க பிரிவினை எப்போது ஏற்படுத்தப்படுது பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு. ஓகேவா? வங்காளம் பிரிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு. வங்காளம் எப்போது இணைக்கப்படுதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று. வங்காள வங்க பிரிவினை நடந்த போது ஆளுநராக இருந்தது யார்? ஹர்சன் பிரபு. வங்காளம் இணைக்கப்பட்ட போது இந்த ஒரு ஹார்டிங்ஸ் பிரபு. நோட் பண்ணி வச்சுங்க. ஸோ நெக்ஸ்ட்டு அடுத்த சுதந்திர தினம் இல்லாமல் அதுக்கு அடுத்த சுதந்திர தினத்தில் நீங்கள் காக்கியுடன் இணைந்து நீங்கள் உங்கள் ஸ்டேஷனில் யூனிஃபார்ம் போட்டு கொடியேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து வாழ்த்துகிறோம். ஸோ நம்முடைய ariyanai police academy சார்பாக ராயல் சல்யூட்டர்ஸ் பற்றி நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஜாயின் பண்ணிங்க. இந்த நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் அனைவருக்கும் ariyanai police academy சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.